Hi friends, welcome to Rekha Shalu channel. கிராமத்தில் பொங்கல் வைக்கணும்னு ரொம்ப நாள் வேண்டுதல். இப்போ சம்மர் ஹாலிடேஸ் பசங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாங்கன்னு நாங்கள் பிளான் பண்ணி ஊருக்கு கிளம்பிட்டோம் பொங்கல் வைக்கிறதுக்காக. அங்கே போயிட்டு அந்த அம்மனுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். இயற்கை எழில் சூழ்ந்த வயலுக்கு நடுவில் இருப்பாங்க. அந்த அம்மன் கிட்டே என்ன வேண்டிக்கிட்டாலும் அது நிறைவேறும். அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அந்த சிலைகள்லாம் கழுவிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணிவிட்டு இப்போ பொங்கல் வைக்கிறதுக்கும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அங்கேருந்து விறகுலாம் எடுத்து அடுப்பு மூட்டியாச்சு. பொங்க பானை வச்சுட்டோம். நம்ம பொங்கல் ரெடியாகிறதுக்குள்ளே நம்ம இங்கே அம்மன் கிட்ட கோலம்லாம் போட்டு அலங்காரம் பண்ணிக்கலாம். பசங்க வந்து ரொம்ப ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. அந்த மண் தரையில் கோலம் போடுறதே ரொம்ப அழகாக பளிச்சுன்னு தெரிஞ்சுது. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அந்த வயலுக்கு நடுவில் அந்த அம்மனை பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. பசங்கள்லாம் அதில் உட்காந்து விளையாடிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு மனசு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. நாங்கள் பொங்கல் வைக்கிறதுக்குள்ளே காலையில் ஆறு மணி விடிஞ்சிச்சு. அம்மனுக்கு பக்கத்தில் நாகாத்தம்மா சிலையும் இருக்குது. அதுக்கும் நம்ம மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணியாச்சு. இது சுற்றி தைலம் தோப்பு இருக்கும் அந்த நாகாத்தம்மா சிலைக்கிட்ட. நம்ம வந்து வேண்டுதல் இப்போ நிறைவேற்றியாச்சு. மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. நாங்கள் ஃபேமிலியில் எல்லாரும் போயிருந்தோம். தம்பி, தம்பி ஒய்ஃபு, தம்பி பசங்க, தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரு, பசங்க எல்லாரும் போய் இந்த வேண்டுதல் நிறைவேற்றுனது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த இடத்துக்கு போனாலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். மனசுக்கும் ரொம்ப ஆறுதலாக இருந்துச்சு.
இதில் அம்மாவும் அப்பாவும் தான் வரல, அது மட்டும்தான் ஒரு குறையா இருந்தது. மற்றபடி நல்லபடியாக வேண்டுதல்லாம் முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.